இங்கிட்டு வந்துருங்க, மாட்டின் உரிமையாளர் இங்கிட்டு வந்துருங்க. அண்ணே வெயிட் பண்ணுங்கண்ணே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே. Time start now. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வந்துருங்கண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பயமறியா தம்பிகள் சார்பாக சிங்கப்பூர் பூசாரி அவரது காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பயமறியா தம்பிகள் சார்பாக சிங்கப்பூர் பூசாரி அவரது காலை. அந்த காலைக்கு நடுக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோமாடிப்பட்டி கார்த்தி ஹர்ஷித் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பயமறியா தம்பிகள் சார்பாக சீட்டி அடிங்கள், கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டப்பட்டிருக்கிற.
வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.